அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் Dil Daadima. நான் வந்து இஸ்லாத்தை பற்றி, தீனை பற்றி எனக்கு தெரிந்த, நான் படித்த, நான் அறிந்த சில விஷயங்களை உங்களுடன் share செய்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய ஒத்துழைப்பால் நானும் இந்த தீனை வந்து கற்றுக்கொள்வதற்காக இது ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்குது. அல்ஹம்துலில்லா, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. உங்களுடைய ஒத்துழைப்புக்காக என்னுடைய நன்றி. நாம் வந்து தீனை பற்றி அறிந்திருந்தாலும் அப்பொழுது அப்பொழுது நமக்கு வந்து நாம் வந்து நமக்கு நாமே நம்ம செக்லிஸ்ட் செய்துக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ அளவு தெரிந்திருக்கு, எதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், எப்படி நம்ம அல்லாவை நெருங்குவதற்காக என்ன விஷயங்களை அறிந்துக்கணும் அப்படிங்கிறத அப்பப்போ நம்ம வந்து செக்லிஸ்ட் செய்துக்கணும். அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு ஒரு கேள்வியை கேட்பேன். அந்த கேள்விக்கு வந்து மூன்று விதமான ஒரு கேள்வி, மூன்று விதமான பதில்களை நீங்கள் வந்து வெவ்வேறு பதில்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தரணும். இதில் வந்து மகளிர்கள் மட்டும் இதை வந்து கலந்துக்கணும், இந்த பதிலை சொல்லணும். இந்த வீடியோ பார்த்த உடனேயே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் செய்யணும். கூகுளை சர்ச் செய்தோ மற்றவர்களிடம் நாம் கலந்து ஆலோசித்தோ இதனுடைய பதிலை சொல்லக்கூடாது. நீங்கள் வந்து சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு வந்து இதனுடைய பதிலுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதனுடைய கேள்வி என்னென்னா, ஒரு நாளைக்கு நாம் எத்தனை ரக்காத் ஃபர்லு தொழுகை தொழுகிறோம்? நாம் ஒரு நாளைக்கு எத்தனை ஃபர்லு தொழுகை, ஒரு நாளுக்கு எத்தனை ரக்காத் ஃபர்லு தொழுகை தொழுகிறோம்? இதுதான் கேள்வி. இதனுடைய பதில் வந்து மூன்று விதமான பதில், வெவ்வேறு பதிலாக, ஒரே மாதிரி இருக்கக்கூடாது, வெவ்வேறு பதில் நீங்கள் வந்து எனக்கு சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் நாளை உங்களுக்கு சந்திப்பா.